இந்த ராசிக்காரவங்களை கல்யாணம் பண்றவங்க ரொம்ப பாவமாம், சண்டை போட்டே உயிரை எடுப்பாங்களாம். போதுமான பகுத்தறிவு இல்லாத ஒருவருடன் பேசுவது மிகவும் வெறுப்பாக இருக்கும். அவர்கள் எப்பொழுதுமே வாதிடுவார்கள், மிகவும் சத்தமாக மற்றும் சண்டை போடுவார்கள். அவர்கள் இந்த விஷயத்தை தவறான வழியில் எடுத்து அதை பற்றி வெறுப்புடன் முடிவடையும் என்ற அச்சத்தில் அவர்களிடம் என்ன சொல்வது என்று உங்களுக்கு எப்பொழுதுமே உறுதியாக தெரியவில்லை. சரியான புரிதல் இருந்தால் ஓரளவுக்கு உறவுக்குள் வருகின்ற சண்டைகளை எல்லாம் கொஞ்சம் சரி செய்துவிட முடியும். ஆனால் என்ன செய்தாலும் உங்களுக்கு உங்களுடைய துணைக்கு அல்லது நண்பர்களுக்கு இடையில் எப்பொழுதுமே சண்டை வருகிறது என்று சொன்னால் அதற்கு ஜோதிடமும் ஒரு காரணமாக இருக்கலாம். ராசி அறிகுறிகள் ஒருவரின் தன்மையை மதிப்பிடுவதற்கான சிறந்த வழியாகும். சூடான உரையாடலில் வாதிடுவதற்கான மற்றும் சண்டையிடுவதற்கான அறிகுறிகள் பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். சிம்மம். சிம்ம ராசி நேயர்கள் கடுமையானவர்கள் மற்றும் கருத்து வேறுபாடு வரும்போது உங்கள் மிகப்பெரிய எதிரிகளாக இருப்பார்கள். இந்த விஷயத்தை அமைதியாக தீர்க்க முடிந்தாலும் சிம்ம ராசிக்காரர் அதை மிகைப்படுத்தவும் தீவிரப்படுத்தவும் ஒரு வழியை தேடுவர். குறிப்பாக நீங்கள் மென்மையாக அல்லது பாதிக்கப்படக்கூடிய இடத்தை தாக்கினால் அவர்கள் வாய்மொழி அவதூறுகள், குற்றச்சாட்டுகள் அல்லது குறுக்கு எல்லைகளை பயன்படுத்தலாம். சிம்ம ராசிக்காரர் சண்டையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சிறந்த வழி என்னவென்று சொன்னால் மன்னிப்பு கோருதல் மற்றும் இது போன்ற ஒத்த சூழ்நிலைகளை தவிர்ப்பதற்கு என்ன தவறு நடந்துள்ளது என்பதை கண்டறிவதுதான். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்கள் பிடிவாத குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனால் நீங்கள் அவர்களுடன் கருத்து வேறுபாடு கொள்ளாவிட்டால் அவர்கள் சண்டையிட மாட்டார்கள். ஏதும் தவறாக இருந்தால் அவர்கள் அதை ஒப்புக்கொள்ளக்கூட விரும்புவதில்லை. ஏனென்றால் அவை அரிதாகவே தவறாக புரிந்து கொள்ளப்படுகின்றன என்பதில் அவர்கள் அதிக நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் தங்கள் செயல்களை விரைவாக பாதுகாக்க முடியும். எனவே ரிஷப ராசிக்காரர்களுடன் சண்டையிட தயாராக இருங்கள். விருச்சிகம். உங்களுக்கு தெரிய முன்பு அவர்கள் உரையாடலை ஒரு சூடானவையாக அதிகரிக்க முடியும். அவர்கள் தூண்டப்படுவதை உணர முடியும். மேலும் ஒரு வாதத்தில் தங்களை தற்காத்துக் கொள்வார்கள். விருச்சிக ராசி நேயர்கள் அவர்கள் சொல்வதை பற்றியும் அவர்கள் மிகவும் தெரிவு செய்கிறார்கள். எனவே நீங்கள் அவர்களுடன் சண்டையிடுகின்றீர்கள் என்றால் அவர்கள் மிகவும் புண்படுத்தும் விஷயத்தையும் சொல்வார்கள். அது உங்களை கோபமடைய செய்யும். அது உங்கள் நோக்கமாக இல்லாதிருக்கலாம். ஆனால் விருச்சிக ராசிக்காரர்கள் ஒருபோதும் புண்படுத்தும் ஒன்றை சொல்ல ஒரு வாய்ப்பையும் விட தவறுவதில்லை. மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் மிகவும் கணிக்க முடியாதவர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய மனநிலை எந்த நேரத்திலும் மாறுபடும். குறிப்பாக அவர்களுடைய உள்நோக்கத்தில் இருக்கும் போது அல்லது அமைதியாக மற்றும் உணர்ச்சிகரமான நாளாக இருக்கும் போது அவர்களை தொந்தரவு செய்தால் அவர்கள் எப்படி அதற்கு பதில் அளிப்பார்கள் என தெரியாது. அவர்கள் உண்மையிலேயே தற்காப்பு பெற முடியும் மற்றும் மூடப்படலாம். நீங்கள் ஒரு மிதுன ராசிக்காரருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டால் உங்கள் காதுகளுக்கு ஓயாமல் அவர்களுடைய பேச்சு கேட்டுக்கொண்டே இருக்கும். ஏனென்றால் அவர்கள் தொடர்ந்தும் இடைவிடாமல் பேசக்கூடியவர்களாக, வாதிடக்கூடியவர்களாக இருப்பார்கள். கடகம். கடகராசி நேயர்களுடன் பேசும்போது நீங்கள் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் மிகவும் உணர்ச்சி வசப்படும் திறனுடையவர்களாக இருக்கிறார்கள். எனவே இந்த பண்பு அவர்களை வெடிக்கும் வகையில் விவாதிக்கக்கூடியதாக மாறும். சிறிது நேரத்துக்கு ஒரு முறை அவர்கள் பல மாதங்களாக வைத்திருக்கக்கூடிய ஒன்றை சொல்வதன் மூலம் நீங்கள் அவர்களை காயப்படுத்தலாம். எனவே ஒருவேளை மாதங்கள் அல்லது பல வருடங்கள் கழித்து அதே தலைப்பை முழுமையாக தீர்த்து கொண்டாலும் அவர்கள் அதை கொண்டு வரலாம். அவர்கள் அமைதியாக இருக்க முடியும், ஆனால் மிகவும் உங்களை தாக்கி பேசுவார்கள்.